Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நேரம் 10:07. இன்று சிங்கம்புணரி பாண்டியன் ஐயா, பிரம்மஸ்ரீ பாண்டியன் ஐயா அவர்களிடம் நல்லாசிரியர் விருது பெற்றவர். அவரிடம் அமுததாரணை, அதாவது குண்டலினி சக்தி, குண்டலினி சக்தியினுடைய அருளை பெறுவது, லோக மாதாவான அம்பிகையின் அருளை பெறுவது என்பது குறித்ததான சித்த வித்தையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு சில விஷயங்களை பேசியதை உங்களிடம் இப்பொழுது பகிர்ந்து கொள்வதில் கோயில்பட்டியிலிருந்து உங்கள் ஜெகதீசன் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இன்று தேதி மார்ச் 9 2025. அதனால் மார்ச் 9 2025 ஞாயிற்றுக்கிழமை ஆத்மகாரகனாக இருப்பதால் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். அதாவது இப்பொழுது என்ன ஓரை நடைபெறுகிறது என்று பார்த்தால் சனி ஓரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இன்று ஆத்ம காரகனுடைய பலத்தினால் தெளிவாக பேசுகிறோம். அதாவது விஸ்வ ஜனனி குண்டலினி என்று சிவானந்த பரமஹம்சர் நமக்கு கூறி சென்றிருக்கிறார். ஜீவனையும் மனதையும் நன்றாக உணர்ந்து அதற்கு குண்டலினியை உணரச் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லும் பொழுது, அம்பா தாயே மாயாதேவி, உன்னுடைய மாயையை நீ விலக்கி காணாவிட்டால் என்னால் மாயையை விலக்கி வெற்றியடைய முடியாது என்று அழுது புலம்புகின்றார். பிறகு நல்ல பயிற்சியினால் வெற்றி அடைகிறார். தோதாபுரி அவருக்கு கிடைத்து நிர்விகல்ப சமாதி அனுபவத்தை காட்டித் தருகிறார். அவருக்கு பக்தி அனுபவத்தை ராமகிருஷ்ணர் காட்டித் தருகிறார். இவ்வாறு சமநிலை அடைகிறது. வள்ளல் பெருமானாரும் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே என்று மாணிக்கவாசகர் சொன்னது போல அவரும் அவ்வாறுதான் குறிப்பிடுகிறார். விக்கினேன் என் வினையின்மையால் என்று மாணிக்கவாசகர் சொன்னது போல மாணிக்கவாசகருடைய திருக்கோவையாரில் அன்னையினுடைய அருளை, லோகமாதாவினுடைய அருளை சக்தி பூஜையில் கல்லுண்ணாமல் இருக்க முடியாது என்று சிவானந்தபரமஹம்சர் குறிப்பிட்டபடி அன்னையினுடைய சக்தியை இறைஞ்சி பெற்றுதான் அவரும் வெற்றியடைகிறார்.
அழுத கண்ணீர் மாறுமா, ஆகாரத்தில் இச்சை செல்லுமா என்று சிரத்தையுடன் கூடிய சாதகனுக்குத்தான் வெற்றி கிடைக்கும் என்று வள்ளல் பெருமானாரும் சொல்லியிருக்கின்றார். குண்டலினி என்பது பூரண மன ஒருமுகப்பாடால கிடைக்கிறது. வேறு வகையான தந்திரங்களால் குண்டலினியை எழுப்பினாலும் அது நிலையாக நிற்பதற்கு மன உறுதியும் பக்தியும் வைராக்கியமும் வேண்டியிருக்கிறது. அதனால் சித்த வித்தையின் மூலமாக நாம் இந்த பயிற்சியை சக்தி பூரணமாக நிரம்பி அதனால் மத்தகத்திலிருந்து பெறக்கூடிய என்சான் பனையிலிருந்து உரிய கல்லை நாம் உண்டு ஞான அமிர்தமாகிய ஞானத்தை பெற்று வாழ்வாங்கு வாழலாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ முடியும். வானுரையில் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்கிற நிலைக்கு நாம் உயர முடியும் என்று சிவானந்த பரமஹம்சர் நமக்கு கூறியிருப்பதையும் வள்ளுவ பெருமான் சொல்லியிருப்பதையும் நாம் உணர்ந்து கொள்கிறோம். அவ்வாறு மஸ்தக ஞானம் பெறுவதற்கு அமிர்தம் அவசியமாக இருக்கிறது என்பதை லாகிரி மகாசயர் தன்னுடைய நூலில் நல்ல மன ஒருமுகப்பாடு பெற்றவர்களுடைய நாக்கு உள்முகமாக சென்று சிறுநாக்கு அருகிலே சேரும் பொழுது இயற்கையிலே அவர்களுக்கு அந்த மனோ சங்கல்ப சக்தி காரணமாக அமிர்தம் சுரந்து அவர்கள் ஞானமடைவது இயல்பாக இருக்கிறது என்பது கிரியா யோக ஞானத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறு எல்லா மகான்களுமே குண்டலினி சக்தியினுடைய தன்மையை, நம்முடைய உடம்பில் இரத்தமாக குண்டலினி சக்தி தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. சுக்கிலத்தினுடைய ஆவிதான் வாசியாக இருக்கிறது. அந்த வாசி கெட்டிப்பட்ட தன்மையில்தான் பார்வதியாகிய சக்தியாகிய தன்மையை பூரணமாக பெற்று அந்த சிவலிங்கம் பாதாளத்திற்கு தாழ்ந்து போகாமல் குண்டலினியால் பாதுகாக்கப்பட்டு எல்லா வல்ல சக்தி வல்லமைகளும் பெற்று ஞான வல்லமை நமக்கு கிடைக்கிறது. அதனுடைய அருளால் தான் மகான்கள் பெரிய பேரருள் பெற்றவர்களாக விளங்கினார்கள். அப்படிப்பட்ட ஞானம் நமக்கு பெற வேண்டுமானால் குண்டலினியாகிய சக்தியை, அதாவது நம்முடைய ரத்தம், நம்முடைய சுக்கிலத்தினுடைய ஆற்றல், நம்முடைய வாசியினுடைய ஆவி, வாழையினுடைய அருள் என்று நாம் தெய்வீகத்தை பெற்று லோக மாதாவான அம்பிகையாக்கும் என்று சித்திரத்திலே குறிப்பிட்டபடி சக்தியுடன் சேர்ந்து சிவனை காண்பது அவளாலே அவன் தாள் வணங்கி தாயினுடன் கூடி தனையனை காணல் என்று திருமூல திருமந்திரத்தில் சொல்லப்பட்டபடி அவளையன்றி ஊறு புகுமாறு அறியேனே என்று சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெறுக என்கிற பாடலைப் போல நாம் ஜீவசக்தியாகிய வாயுவை நம்முடைய சிரசிலே நன்றாக நிரம்புவதற்கு பஞ்சகற்ப குளியல் போன்ற சித்தருடைய வழிமுறையை சத்தியத்தை உணர்ந்தவர்கள் எழுதி வைத்ததை மத்தக ஞானத்தால் உணர்ந்து கற்ப சாதனை போன்ற மிளகு சாதனை, வேம்பு கற்பம் முதலிய வேறு பல சாதனைகளை முறையாக அகத்தியர் பூஜாவதி தீஜாவதியில் குறிப்பிட்டபடி நாம் கடுக்காய் கற்பம் போன்றவைகளை நல்ல முறையில் முறையாக செய்து வெற்றி பெறுவோமாக. அப்படி வெற்றி பெற்றோமானால் 13 லட்சம் ட்ரில்லியன் மூளையில் நியூரான்கள் இருக்கின்றன. நமது ஞாபக சக்திக்கு அது காரணமாக இருக்கிறது. மூளையில் செலட்டினின் என்கிற திரவம் சுரந்து பேரறிவு நமக்கு உதயமாக வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைக்கு நாம் முறையாக எல்லாவற்றையும் மத்தக ஞானத்தால் உணர்ந்து அதை முறையாக பயன்படுத்தி ஞான சாதனைக்கு துணையாக வருவதை கைக்கொண்டு விசேஷ ஞானியாக வருவதற்கு எல்லா சித்த வித்தியார்த்திகளும் சுவாமி சிவானந்த பரமஹம்சனுடைய பேரருளை பெற்று அவருடைய வழிகாட்டுதலில் சரியாக புரிந்து உணர்ந்து ஞான வெற்றி பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து இப்போதைக்கு ஆத்ம நமஸ்காரத்துடன் விடைபெறுகிறேன். அனைவருக்கும்.